Hello friends, welcome back to Balan's Variety Kitchen. இன்றைக்கி நம்ம Kudal Gravy எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சுட வச்சுருக்கேன். தண்ணி சூடானோடனே நம்ம குடலை போட்டு எடுத்துடலாம். தண்ணி சூடாகட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இப்போ நம்ம குடலை அதில் சேர்த்துடலாம். இது ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு இருக்கட்டும், ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிடுறோம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதெல்லாம் எடுத்துடலாம் வெளியில். இப்போ முதல்ல நம்ம குடலை வேக வச்சுக்கலாம் குக்கரில். இப்போ குக்கர் வச்சு அதில் நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற குடலை இதில் சேர்த்துக்கலாம். இந்த குடலுக்கு தேவையான உப்பை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு 5 விசில் வேக வைக்கலாம்.
இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு தேவையானதை நம்ம சேர்த்துடலாம். மிளகா, கல்பாசி, மிளகு, சோம்பு, சீரகம். சீரகம், மிளகு, சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகா உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதில் தனியா சேர்த்துக்கிறோம். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம மசாலா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ Kudal Gravy செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயை சூடான உடனே நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, சோம்பு, சின்ன வெங்காயம், வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை நல்லா போகட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இதில் நம்ம ஏற்கனவே குடல் வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம குடல் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குக்கர்லேருந்து வேக வச்ச குடலை இதில் சேர்த்துடலாம்.
குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு வேக வச்ச குடல். ஒரு 2 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச மசாலாவை நம்ம சேர்த்துடலாம். மசாலா கொஞ்சம் வேகட்டும் நல்லா. நம்ம குடல் வேக வச்ச தண்ணியை சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடலாம். குடல் வேக வச்ச தண்ணியை சேர்க்குறேன். இப்போ குடல் வேக வச்ச தண்ணி சேர்த்துருக்கு. அது நல்லா கொஞ்சம் வற்றின உடனே ட்ரையாக இறக்கிடுவோம். இப்போ குடல் நல்லா ட்ரை ஆகி வெந்துருச்சு. இப்போ டிஷ்ஷை இறக்கிடலாம். அருமையான குடல் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.